நெத்திலி மீனை எப்படி முள் எடுத்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முள்ளை எப்படி எடுத்து எடுத்துடலாம் ஈஸியாக. நான் இன்னொரு மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து கத்தி எதுவுமே தேவையில்லை, அருவாமனைலாம் தேவையில்லை, சும்மா கையாலே க்ளீன் பண்ணிடலாம். எப்படியே குடல் எடுத்துகிட்டு இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல உள்ள இப்படி இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அந்த முள் வெளியில் வரும். இந்த முள்ளை அப்படியே இழுத்துற வேண்டியதான். இதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அதை மசாலா போட்டு பிரட்டி வறுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பசங்களுக்கு முள் இல்லாமல் கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக இந்த இடத்துல இந்த முள்ளை இப்படி அழுத்தணும். அழுத்திட்டு இப்படி இழுக்கணும். அப்படியே வந்துடும், எல்லா முள்ளும் வந்துடும். அப்படியே நீங்கள் தொக்கு இதெல்லாம் குழம்பு வைக்கிறது எதுக்கும் யூஸ் பண்ணலாம். முள் எடுக்க வேணாம், தொண்டையில் மாட்டாது. சின்ன பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். மசாலா போட்டு பிரட்டி டவாவில் போட்டு எடுக்கலாம். இதை செஞ்சுட்டு நான் வறுக்கிறது எப்படி அப்படின்னு வீடியோ போடுறேன். இதை பார்த்து இதை மாதிரி ஆயத்துக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக தான். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஆயுங்க, அவங்கள ஆய சொல்ல வேணாம். இந்த இப்படி விரலை வச்சு இப்படி அழுத்திக்கிட்டே போக வேண்டியது தான். இந்த முள்ளை இப்படி பிடிச்சிக்கணும். ஸ்டாப். இந்த இடத்த இப்படி அழுத்தணும். அழுத்திட்டு முள்ளை அப்படி பிடிச்சிக்கணும். மீனே இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி உரிக்கணும். இதை அப்படியே மசாலா போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிக்கலாம், நல்லாயிருக்கும், முள் இருக்காது. இதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வறுவல் எப்படின்னு பார்க்கலாம்.